Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் ஒரு பொங்கல் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கே என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எங்கள் ரிலேஷனோட ஆஃபீஸ்க்கு மொதல் போயிட்டோம். அப்புறம் அங்கே போய் நிறையவே டெக்கரேஷனுக்கு அது இதுன்னு செஞ்சு வச்சுருந்தாங்க டிஸ்பிளேக்கு. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாப்பாவுக்குமே எங்கள் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருந்தா. அப்புறம் கோலம்லாம் பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லாவே போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக எல்லாருமே ஒரு ஒரு கோலம், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் ஒரு ஒரு கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. பொங்கல் பானையெல்லாம் வச்சு பொங்க விடுறதுக்காக ரெடி பண்ணியிருந்தாங்க. பொங்கும் பொங்குன்னு வீடியோ எடுக்கலான்னா அது ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிச்சு. கடைசியாக பொங்கவும் செஞ்சிருச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பொங்கிருச்சுன்னு. பார்க்கவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே நல்லாவும் இருந்துச்சு. இது புது எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்துச்சு. அப்புறம் அதில் அரிசியெல்லாம் போடுறதெல்லாமே போட்டாங்க. பொங்கல் வந்து எந்த மதத்துக்குமே உரியதில்லை. நம்மளோட பண்பாடு தான், நம்மளோட கலாச்சாரம். அது ஃபுல்லாக சமத்துவ பொங்கல்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் வச்சு அவங்க அதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. எல்லா காய்கறியும் வச்சுருக்காங்க பாருங்கள் அழகாவே. எல்லா காய்கறி, அதுக்கப்புறம் அந்த கண்ணெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லா செடியோட கண்ணுமே வச்சுருந்தாங்க. அப்புறம் பொங்க பானை வச்சு டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. நெல், நெற்கதிர், அது விளைஞ்சு வர்றப்ப இருக்கும்ல பச்சை பசேன்னு அந்த கதிர், அதுவுமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நவதானியங்களுமே நிறையா ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ட்ரம்ஸு, அதாவது அந்த பறை அடிக்கிறது அது எல்லாமே வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. மாட்டு வண்டி, மாடு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே சூப்பராகவும் இருந்துச்சு. பார்க்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. பாப்பாவுமே இது ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் அவளுக்குமே. அவளுமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக நல்லாவே பார்த்துட்டு இருந்தா. பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க. டிஸ்பிளேக்கு அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. மக்காச்சோளமுமே அந்த கண்ணோட கொண்டு வந்து அப்படியே வச்சுருந்தாங்க. அந்த செடியோடு கொண்டு வந்து பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா முத்து முத்தாக இருக்குன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்க்கும்போது அவ்வளோ மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. இது வந்து பொங்கல் வந்து எல்லாருமே எல்லா மதமுமே சேர்ந்து இது பண்ணுறது தான், நல்லா கொண்டாடுறது தான். நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்புறம் அங்கே மயிலாட்டம், கரகாட்டம் அந்த மாதிரி எல்லாமே வந்துருந்துச்சி. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அதுவுமே புதுசாக இருந்துச்சு. நானும் இது வரைக்கும் அதை பார்த்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாப்பாவுமே அதை பார்த்துட்டு, அவளுமே அதை பார்த்ததே இல்லைல்ல, ஃபஸ்ட் டைம் பார்க்குறா. அதுவுமே நல்லா இருந்துச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருந்துச்சு. பொங்கல் வைக்கிறதும் நம்ம பாரம்பரியம் தானே. அதுக்கப்புறம் பொங்கல்லாம் சாப்பிட்டோம். பாப்பாவுமே அதில் நின்று வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டா. அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. அது பின்னாடி இருக்க அந்த டெக்கரேஷனுமே ரொம்ப அழகாக. அப்புறம் அங்கே டான்ஸ் எல்லாமே நடந்துச்சு. பரதநாட்டியம் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நல்லா அழகாக ஆடினாங்க. ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஆடினாங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஆடினாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு.
அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஜாலியாக இருந்துச்சு அங்கே இருக்கிறது. பாப்பாவுமே நல்லாவே என்ஜாய் பண்ணா. நீங்களுமே எல்லோரும் இந்த பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் அங்கே வந்து அந்த கல் தூக்குவாங்கல்ல, அதெல்லாமே இருந்துச்சு. ஒரு லேடிஸ் அவங்க தான் தூக்குனாங்க, ஒரு பெண் வந்து தூக்குனாங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. அவ்வளோ வெயிட், ஐம்பத்தஞ்சு கிலோ கல்லை வந்து அவங்க நாலு டைம் இந்த மாதிரி சுற்றி கீழே போட்டாங்க. அது ரொம்பவுமே பார்க்க ஆச்சரியமாக இருந்துச்சு.
உங்களுக்கும் பொங்கல் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.